உளுந்த காப்பியோட கடைசி வந்து சொல்ல எல்லாமே இருக்குது. உளுந்த.
நான் இன்றைக்கு தான் இந்த பெரிய மிளகா பார்க்குறேன். கொஞ்சம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவுப்பி வடை வந்து அப்படியே நல்ல வடிவாக சுடுபட்டு கொண்டு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். சமையல் காணொலி என்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லலாம். என்ன அதுவும் ஒரு வித்தியாசமான என்ன செய்ய போகிறோம்.
சீட்டுண்டின்னு சொல்லி கொள்ளலாம். வடை தான் சுடப்புறோம். வடை வந்து நிறைய வகையாக செய்திருக்கிறோம். என்ன இப்போ ரவா வடையாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து வாழைக்காய் வடை செய்திருந்த நாங்கள், அப்படியே மரவள்ளி கிழங்குல வந்து நிறைய வகையான வடை செய்திருந்த நாங்கள். உளுந்து வடை பொதுவாக எல்லாருமே செய்து கொள்வது. கடலை பருப்பில் வந்து இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா கவுப்பி, அதாவது வெள்ளை கவுப்பியில் தான் இந்த வடை நாங்கள் செய்ய போகிறோம்.
இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான வடை தான்.
உண்மையிலுமே நல்ல ஒரு அருமையாக இருக்கும். அதுவும் செய்து ஒரு சம்பளம் தான் அப்படியே அரைச்சி சாப்பிட போகிறோம். பின்னேற டைமுக்கு ஒரு நல்ல ஒரு சீட்டுண்டி ஏன்னா அதோட வந்து அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடை சுடுறதுக்காக கவுப்பி வந்து, அதுவும் வெள்ளை கவுப்பி வந்து கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 3 மணித்தியால நனைய போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நார்மலாக அவிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கூடுதலான நேரம் இதை வந்து அப்படியே நனைய போடலாம். வடை சுடுறேன்டா இப்போ நாங்கள் உளுந்து எப்படி நாங்கள் வடை சுடைக்க வந்து அதுவும் வந்து 2 மணித்தியாலத்துக்கு கூட நனைய விடக்கூடாது. அதே மாதிரி இதுவும் கன நேரம் நனைய விடக்கூடாது. என்னென்னு சொல்லிச்சுன்னா கன நேரம் நனைய விட்டால் அப்படியே வந்து எண்ணெய் குடிக்கும் கூடுதலாக. இப்போ கழுவி போட்டு நான் அரிச்சு போட்டு தான் நனைய விட்டுனா தண்ணியை வடிச்செடுப்பேன். இப்போ வந்து தண்ணி கொஞ்சமும் இல்லாமலுக்கு நல்ல வடிவாக வடிச்செடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் மிக்சியில் வந்து அப்படியே வடை பருவத்துக்கு வந்து அரைச்செடுப்போம். நார்மலாக இப்போ உளுந்து பருப்பு நீங்கள் எப்படி நீங்கள் அரைச்செடுப்பீங்களோ அதே மாதிரி அரைச்செடுத்தா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக அம்மா வந்து அப்படியே செத்தல் மிளகாயெல்லாம் வறுத்து கொண்டிருக்கிறா. இது வந்து ஆக நெருப்பில் வந்து வறுக்கக்கூடாது. அதனால வந்து ஆறுதலாக அளவான தணலில் வந்து வறுவட்டு கொண்டிருக்குது.
அதோட இஞ்சால கருவேப்பமில்லை, மல்லி.
கருவேப்பிலை எல்லாம் போட்டு அப்படியே வறுத்தெடுத்தாச்சு.
ம்
இப்படி பரவி போட்டால் தான் கொஞ்சம் ஆறும். அதனால் வந்து சுலக போட்டிருக்கு வறுத்த பொருள் எல்லாத்தையும். அதோட வந்து நான் அரைச்செடுத்து கொண்டு வர போகிறேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கவுப்பியை வந்து அரைச்செடுத்துட்டோம். கிட்டத்தட்ட உளுந்து நாங்கள் தோல் நீக்கி எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. அந்த நடுவில் அந்த கருப்பு கூட இருந்தது தானே, அது வந்து கொஞ்சம் கருப்பு நிறமாக இருக்குது.
ம்
இப்படியே வந்து வடைக்கு தேவையான வெங்காயம், அதோட வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். இப்போ வந்து வெங்காயம் தோல் உரிச்சாச்சு. அதை மாதிரி மிளகாயெல்லாம் காம்பெல்லாம் நாங்கள் உள்ளி எடுத்துட்டோம். அப்படியே கழுவி கழுவி சின்ன சின்னதாக அரிஞ்செடுப்போம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து கருவேப்பிலையும் வந்து நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு நீங்கள் நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறோம், சின்ன வெங்காயம் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம், அதுவும் நல்லா இருக்கும்.
அதை விட இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் ஒன்று காட்ட போகிறோம்.
அதான்
ஆனால் சந்தோஷமாக இருக்குது.
ஓ வந்து இப்படியே ஒரு பேக் ஏன்னா இந்த பேக்லேயே வந்து அந்த பெயர்கள் அது எல்லாமே வந்து அட்ரஸ்கள் எல்லாம் இருக்குது.
ஓ, கடை கனடாவில் இருந்து இந்த பொருள் வந்தது.
அந்த ரே தாங்க அதுக்கு போட்டுருக்காங்க.
இதோட மகனுக்கு ஒரு அந்த ஸ்லேட், மகனுக்கும்
ஸ்மார்ட் போர்ட் மாதிரி தங்கச்சிட மகளுக்கு சின்ன அந்த படிக்கிறாங்களுக்கு அந்த ஸ்மார்ட் போர்ட் மாதிரி.
அந்த பென்சில் மாதிரி எழுதி எழுதி அடிக்கிற ஸ்லேட் மாதிரி ஏன்னா அதுவும். மற்றது எங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து இருக்குது செத்தல் மிளகாய். மிளகாயை பார்த்தோன்னா நான் பயந்தே போனேன், அவ்வளவு பெரிய மிளகாய்.
மிளகாய் அந்த ரே தாங்க கொட்டி காட்டுவோம். இங்கே பாருங்க. ஆமாம், நான் இன்றைக்கு தான் இந்த பெரிய மிளகாய் பார்க்குறேன். இங்கே பாருங்க,
இந்த மிளகாயின் ஒவ்வொரு பெருசையும் பாருங்க, ரொம்ப பெருசுண்டு.
இங்கே பாருங்க, இந்த நீளமான மிளகாய்.
இது செத்தலாகி இந்த அளவு நீளமாக இருக்குண்டா.
மிளகாய் இருக்கேக்க இப்படி இருக்குமே, அவ்வளோ நீளமாக இருந்திருக்கும். அவ்வளோ அவ்வளோ நீளமான மிளகாய் என்று பாருங்க. செத்தல் மிளகாய். அது வந்து இது வந்து எங்களை வந்து விதையை எடுத்து எங்களோட தோட்டத்தில் நடுகை செய்கிறதுக்காகத்தான் இதை வந்து தந்திருக்கிறோம்.
அதுக்காக தான் கட்டாயம்
உண்மையிலுமே இது எத்தனை எவ்வளோ நீளம் பெருமன்றீங்க? ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு அடி வரும் என்ன?
கையில் வச்சு அளந்து பாருங்க.
ஆனால் மிளகாய் இருக்கேக்க ஒரு அடி மிளகாய் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
மிளகாய் இருந்தால் ஒரு அடி மிளகாய் இருக்குமென்னு நினைக்கிறேன். ம்,
அப்படியே கொஞ்சம் குறைய பாருங்க, இந்த அளவு பெரிய மிளகாய். ஐயோ, இது பார்க்கவே சரியான ஒரு பிரமிப்பாக இருக்குது.
எனக்கு இப்போ எப்படி இருக்கு சொல்லுங்க. அப்போ இதுண்ட விதையை போட்டு இப்படி ஒரு மிளகாய் எப்போ பிடுங்குவாருண்டு.
ஆ, உண்மையாக தான். கட்டாயம் நாங்கள் இதை வந்து சரியான கவனமாக பாதுகாத்து எடுக்க வேணும். பேக்கெட் எல்லாம் போடுறதா ஒரு ஐடியா இருக்குது.
ம், உண்மையிலேயே எங்களுக்கு அங்கேருந்து மினக்கட்டு கொண்டு வந்து அந்த உறவுகளுக்கு வந்து நன்றி.
அதோட வந்து மினக்கட்டு உறவுகளுக்கு வந்து நன்றி சொல்லிக்கொள்ள வேணும். இன்னொரு ஆக்களிட்ட தான் கொடுத்து விட்டுருந்துருக்கணும் என்ன.
ஓ,
அதோட வந்து இன்னொரு இனம் மிளகாயும் இருக்குது. இதில் வந்து இது நார்மலாக பார்க்க இப்போ எங்களோட மிளகாய் ஒரு மிளகாய் மாதிரி இருக்குது.
சின்னன் ஒரு மிளகாய் மாதிரி இருக்கு.
ஆனால் இதுலேயும் வந்து நிறம் வந்து சரியான ஒரு டார்க் நிறமாக இருக்குது. பாருங்க, இங்கே நல்ல சிவப்பு, ஒரு மரூன் சிவப்புல இருக்குது. இது வந்து வேறு வந்து இவ்வளோ மிளகாயிலையும் வந்து நாங்கள் விதைகள் எடுக்க வேணும். என்ன எனக்கு ஒரு ஆசை, இப்போ இந்த விதையை எடுத்துட்டு இந்த தோல் இருக்குது தானே, விதை மட்டும் தானே நாங்கள் போடுற கிடப்போம்.
ஓ,
இதை வந்து சம்பளம் ஏதாவது அரைக்கணும் போல இருக்குது. பார்ப்போம், நல்ல ஒரு சம்பளம் உருண்டை அரைச்சி சாப்பிட்டு பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குது, இந்த உரைப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக.
ம்,
இப்படி இருக்கட்டுக்குமே என்ன.
ஓ,
இப்போ நாங்கள் வடை சுட தொடங்க போகிறோம். வட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அதோட வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம்.
அதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். வடைக்கு தேவையான அளவு. இப்போ வந்து நீங்கள் அரைக்கையும் போட்டு அரைச்சி கொள்ளலாம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெருஞ்சீரகம், இது நார்மலாக எல்லா வடைகளுக்கும் சேர்க்கிற மாதிரி தான் இந்த பொருள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் குழைச்சி கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து அடுப்பு மூட்டி நாங்கள் வடையை சுட தொடங்குவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். தாஜி கொஞ்சம் சூடாகட்டும் உங்களுக்கு. அதோட விறகெல்லாம் வந்து ஆள்தான் இதில் சின்ன சின்ன குச்சி குச்சி விறகுகள் எல்லாம் பொடிக்க பொறுக்கி எடுத்தது.
எல்லாம் இது வழியாக தேடி திரிஞ்சு பொறுக்கின ஒரு கோடாலி ஒன்றும் இல்லாமல் கையால் பொறுக்கினதா.
இங்கே கன தூரம் நாங்கள் தேடி திரிஞ்சு போகிற கிளை இதிலே தான் எடுத்தது.
இதுலேயே பக்கத்தில் விறகு கொத்தின இடம் இருந்தது, அதில் அப்படியோ
பாட்டி வடை சுட்ட கதை மாதிரி வடை வேணுமெண்டா விறகு பொறுக்கி தர சொல்லி சொன்னா, அப்போ இதில் உள்ள விறகையே வந்து ஆள் பொறுக்கி தந்துட்டேன். கொத்தே இல்லை விறகு. அப்படியே சட்டி சூடாகிட்டு என்ன செய்யப்படுறோம்டா தேங்காய் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கையை அப்படியே நனைச்சி போட்டு அளவான வடையெல்லாம் சுட்டெடுப்போம்.
கௌப்பி வடை.
பார்த்திங்கன்னா வடை வந்து இங்கே பொரிஞ்சு அப்படி அப்படியே ஊதி கொண்டு வந்துட்டு இங்கே இப்போ வந்து பிரட்டி விடுவோம். அப்படியே உளுந்து வடை மாதிரி இருக்குல்ல, அப்படி இருக்குண்டு. அப்படியே மற்ற பக்கமும் உங்களுக்கு அப்படியே பொரி வடை எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கவுப்பி வடை வந்து அப்படியே நல்ல வடிவாக சுடுபட்டு கொண்டு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்படி எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
கீழே வளர்த்தி விட்றாதீங்க.
கீழே விழ இல்லாது பயப்படாதீங்க. ரைட், அப்படியே மற்ற வடையிலையும் கடகடன்னு சுட்டு எடுப்போம். விறகு காணாண்ட அப்படியே அப்பா அங்கே வந்து சின்ன சின்ன விறகுகள் அப்பா பொறுக்கிறார் மிச்சத்துக்கு. வடை வேணுமானாக்கள் எல்லாம் அப்படியே விறகு பொறுக்கி தர வேணும்.
ம்.
இப்போ ரெண்டு ட்ரிப்பும் போட்டு அப்படியே நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
கவுப்பி வடையுண்டு சொல்லவே இல்லாமல் இருக்கு. என்னென்னா நான் வந்து கலவரத்தி சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிடுங்க.
நானும் மாமாவும் பாதி பாதியாக சாப்பிட்டுட்டோம்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம்.
உளுந்த கவுப்பியோட கடைசி வந்து சொல்ல இல்லாமல் இருக்குது. உளுந்து மாதிரியே தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சம்பளோட சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னும் 2-3 தரம் போட இருக்குது.
ம்.
அதோட இருட்டுப்படுது. நாங்கள் இப்போ வந்து சுட்ட வடையோட சாப்பிட்டு காட்டுவோமே. என்ன இன்னும் ஒருக்கா சுட இருக்குது.
ஓ,
என்னாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு சுடுவோம். அதை எப்படி இருக்குன்னு நல்லா அப்படி ஊதி பொங்கி போய் வந்திருக்குது.
அதோட இங்கே சம்பல்
சம்பளோட சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து இப்படி கொஞ்சம் மைதா அந்த சம்பளம் அரைச்சா தான் அப்படியே தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
தண்ணி பருவமே.
ரைட், சாப்பிடுவோம் என்ன?
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. என்னென்றால் பாட்டி வடை சுடைக்குள்ளே காகம் குச்சி புறையை கொண்டு வந்து கொடுத்துட்டு
வடை வேண்டின மாதிரி
இப்போ
குச்சி விறகு தான் உண்மையிலுமே ஆள் பொறுக்கி கொண்டு வந்தது. அப்போ கடகடன்னு விறகு முடிஞ்சுது. அப்போ ஒரு ரவுண்ட் வந்தவர், அவர் ஒரு வடையை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் விறகு பொறுக்கி தந்தவர். கணக்காக அந்த விறகு முடிஞ்சு.
வடைய முடியுது தானே?
ஓ, இதோட முடிஞ்சு. அதனால் வந்து நாங்கள் கடாண்டு அப்படியே சுட்டு சுட்டே தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோமில்ல, சாப்பிட்றேரா
இல்லை, நான் முதல் வந்து சாப்பிட்டு பார்த்தேனா
எப்படி இருக்குன்னு வேறு கொஞ்சம்
உளுந்து வடையை விட சொப்ட்டு கூட இது
சொப்ட் கூட வேறு. சம்பளோட சாப்பிட எப்படி இருக்கு?
சுடுவது சரியா.
ஆறுன வடையாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கு.
அங்கால வடை சுடுபட்டு கொண்டிருக்கு, இங்கால சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
சம்பளம் நல்ல உரைப்பாக இருக்குண்ணே.
ம், நல்லா இருக்கு. வடை அப்படியே கையில் அப்படியே அமர்த்த
பஞ்சு மாதிரி இருக்கும்.
பிஞ்சு கொண்டு வருது அப்படியே பஞ்சு போல.
என்னென்னா நாங்கள் இப்போ அரை கிலோ இந்த கவுப்பிலாம் இந்த வடை சுட்டு நாங்கள் கணக்கு வடை வந்துருக்கு பார்த்தீங்களா?
ம்.
என்ன ஆக சின்ன வடையாகவும் இல்லை, ஓரளவான வடையாக தான் சுட்டிருக்கோம் பாருங்க. இங்கே
மற்ற வந்து சுவை வந்து
அந்த
உளுந்து வடையோட நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கும்.
உண்மையாக தான் அந்தளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ஒன்று என்னென்னா இப்போ உளுந்து இதெல்லாம் இதை விட பசப்பிடிப்பு கூட.
ஓ
இப்போ கவுப்பியை விட உளுந்து வந்து கொஞ்சம் பசப்பிடிப்பு கூட. ஆனால் அதே மாதிரி நீங்கள் இப்போ நனைய விடைக்கு வந்து கன நேரம் நனைய விடக்கூடாது. பாருங்க, விட்ட எண்ணெய் எங்களுக்கு எண்ணெய் வந்து அவ்வளவு எண்ணெய் வந்து குடிக்கல.
ம் இந்த வடையை உண்மையாக நீங்களும் கட்டாயம் செய்து பாருங்க. நல்ல ஒரு சுவையாக இருக்கும், வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும்.
இப்போ நாங்கள் எங்களோட ஊர் கவுப்பி இப்போ அந்த கருப்பு கவுப்பிலையும் செய்து கொள்ளலாம், இந்த சிவப்பு கவுப்பிலையும் செய்து கொள்ளலாம்.
ம்
ஆனால் அதில் வந்து கொஞ்சம் அந்த வடை வந்து பார்க்குறதுக்கு கருப்பாகவே இருக்குமே.
ம்
ரைட், வடையும் சுட்டு முடிஞ்சுதா?
ம் சம்பளம் பார்த்தீங்கன்னா சும்மா நல்ல ஒரு கணக்கான உரைப்பாக இருக்குது.
ஒரு உங்களுக்கு என்ன
ம் நாங்கள் நீங்கள் தான் சாப்பிட்ட உறவு, நான் கிட்டத்தட்ட 2-3 சாப்பிட்டேன் போகிற அளவுக்கு.
அப்படிங்களா? நல்ல செத்தல் மிளகா ஜம்பல் என்ன ஆளு கதை வருது இல்லை.
உண்மையாக நல்லா இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான கவுப்பி வடை.
ம் ம்
நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்க. என்ன செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கூடுதலாக.
அரைக்க வந்து ஆக தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது.
ம்
ஏன்னா பசப்பிடிப்பு குறைவண்டபடியாக எங்களுக்கு தட்டி போட கஷ்டமாக இருக்குது. ஆனால் தண்ணி விடாமலுக்கு எந்த அளவுக்கு அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா நல்லது.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன நல்ல ஒரு வடையோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோமோ? ஓ ம்.
நன்றி, வணக்கம்.